மதுரை மாவட்டம் சோழவந்தான்ல வைகை ஆத்துல அழகர் சாமி ஆத்துல இறங்குற திருவிழா நடந்துட்டு இருந்திருக்குங்க. அந்த நேரம் பார்த்து அதிகமான பக்தர்கள் கூட்டம் வரும் என்பதால பாதுகாப்பு கருதி எங்களோட சோழவந்தான் குழு நாகராஜ் அவர்கள் தலைமையில ஆத்தங்கரையோரமா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. சுவாமி ஆத்துல இறங்குற சமயத்துல ஒரு பையன் ஆத்துல விழுந்துட்டான்னு சொல்லி ஒரு பக்கமா கூச்சலிட உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நம்ம வீரர்கள் உயிர் மிதவை உயிர் பாதுகாப்பு மேலங்கி எடுத்துக்கிட்டு ஓடி போய் அந்த பையன் விழுந்ததா சொன்ன இடத்துல தாவி குதிச்சு தேடி புடிச்சு அந்த பையனை கரைக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து பார்த்தா அந்த பையனுக்கு பேச்சு மூச்சு ஏதும் இல்லைங்க. சுயநினைவே இல்லாம தாங்க இருந்தாரு. உடனே எங்களுடைய வீரர் மதன் என்பவர் அந்த பையனோட கால்களை தன்னோட தோள்பட்டையில போட்டு தலைகீழ அந்த பையனை தொங்க விட்டு கடிகார எதிர் திசையில சுத்த சேகர் என்பவர் அந்த பையனோட நெஞ்சு பகுதியை அமுக்கி அந்த பையன் குடிச்ச தண்ணியை வெளியேத்தன்னு சரவணகுமார் என்பவர் தன்னோட மூச்சை அவருக்கு கொடுத்து அவரை சுவாசிக்க வைக்கன்னு மாறி மாறி செஞ்சு அந்த பையனை சுயநினைவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. உடனே அருகில் இருந்த மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சுட்டாங்க. ஒரு வார காலம் தீவிர அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த அந்த பையன் முழுமையா குணமடைந்து குடும்பத்தோட சோழவந்தான் தீயணைப்பு நிலையத்துக்கே வந்து தங்களோட நன்றிகளை தெரிவிச்சிருக்காருங்க.